நீங்க பாத்துருக்க ஒரு கப்பிள்ஸ் பெஞ்சில உட்கார்ந்திருக்காங்க. அப்போ ஒரு மாஸ்க் போட்ட பையன் வந்து ஒரு பொண்ணை கிஸ் பண்ணிடுறாங்க. இதை பார்க்கவே அவங்க ஹஸ்பண்டுக்கு ரொம்பவே கோவம் வந்து அவனோட சண்டை போடுறதுக்காக போறாரு. அப்போ அந்த திருட ஒரு பேக் ஃபுல்லா பணத்தை எடுத்து அவர் முன்னாடி வைக்கிறான். இதை பார்க்கவே அவங்க ஹஸ்பண்டும் நீ போய் கார்ல வெயிட் பண்ணி அவங்க ஒய்ஃபை அனுப்பிச்சு விட்டுட்டு இவனோட பேச ஆரம்பிக்கிறாரு. அப்போ அந்த திருட அவர்கிட்ட எனக்கு உன்னோட ஒய்ஃபை ரொம்ப பிடிச்சிருக்கு, ஒரு நாள் மட்டும் நான் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறேன், அதுக்கீடா உனக்கு நான் ஒரு லட்சம் டாலர் பணம் தரேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. இதை கேட்கவே அவங்க ஹஸ்பண்டும் பயங்கர சந்தோஷமாகி எனக்கு பணம் தான் முக்கியம் அப்படிங்கிறதுக்காக அவன் சொன்ன எல்லாத்துக்குமே சரின்னு சொல்லிடுறாருங்க. அடுத்த நாள் இவர் அவங்க ஒய்ஃபை கண்ணை கட்டி ஒரு ரூம்குள்ள கூட்டிட்டு போறாரு. அப்ப திடீர்னு இவருக்கு பதிலா அந்த மாஸ்க் போட்ட பையன் இந்த ஒய்ஃப் மேல வந்து படுக்க வராங்க. இதை பார்க்கவே அவங்க ஒய்ஃப் ரொம்ப பயத்துல கத்த ஆரம்பிக்கிறாங்க. அப்ப திடீர்னு இந்த பொண்ணோட ஹஸ்பண்ட் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. உடனே இந்த மாஸ்க் போட்ட பையனும் நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அந்த பொண்ணு கிட்ட சொல்லிடுறான். அதுக்கு அவங்க ஹஸ்பண்டும் அவன் சொன்னது எல்லாம் உண்மைதான், எனக்கு உன்னை விட பணம் தான் முக்கியம்னு பட்டுச்சு, அதுக்கு தான் அவன் சொன்ன எல்லாத்துக்குமே சம்மதிச்சேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. கடைசி அந்த மாஸ்க் போட்ட மனுஷன் இந்த பொண்ணு கிட்ட இவன் உன்னை மட்டும் இல்ல உன்ன மாதிரி ஏகப்பட்ட பேரை ஏமாத்திருக்கான், அது உனக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணேன், இப்ப கூட அவன் வச்சிருக்க பணம் ஒரிஜினல் நோட்டே கிடையாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தாங்க இந்த பொண்ணோட ஹஸ்பண்டுக்கே தெரிய வருது இவன் கொடுத்த பணம் எல்லாமே போலி நோட்டு அப்படின்னு சொல்லி. அவசரப்பட்டு பணத்துக்காக தன்னோட ஒய்ஃபையே இந்த மாதிரி பண்ணிட்டோமேன்னு சொல்லி அவனும் ரொம்ப சோகமா ஃபீல் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க. அதே நேரம் அந்த பொண்ணு நீ எனக்கு வேணாம்னு சொல்லி அவனை டிவோர்ஸும் பண்ணிடுறாங்க.